திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் 12ம்திருமுறை சேக்கிழையம் பெருமான் அருளி செய்த பெரிய புராணம். பெரிய புராணத்திலிருந்து 61 செருத்துணை நாயனார். இவரை நாம் கழற்சிங்க நாயனாருடைய பார்த்துட்டோம். இதுலேயும் அவரோட கதையோடு தான் சேர்த்து வருவார். ஏன்னா இவருக்குன்னு தனி வரலாறு கிடையாது. இவர் என்ன பண்ணாருன்றது தெரியும். அவர் சேக்கிழார் கொடுத்துருக்கிற இந்த பாடலை பாடுவோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் பெருகணும். உள்ளும் புறம்பும் குலமரபில் ஒழுக்கம் வழுக்க ஒருமை நெறி கொள்ளும் இயல்பில் குடி முதலோர் மலிந்த செல்வ குலப்பதியாம் தெல்லும் திரைகள் மதகுதோறும் சேலும் கயலும் செழுமணியும் தள்ளும் பொன்னி நீர் நாட்டு மருகல் நாட்டு தஞ்சாவூர் சீரின் விளங்கும் அப்பதியில் திருந்து வேளாண்குடி முதல்வர் நீரின் மலிந்த செய்ய சடை நீற்றர் கூற்றின் நெஞ்சு இடித்த வேரி மலர்ந்த பூங்கழல் சூழ்மெய் அன்பு உடைய சைவர் என பாரில் நிகழ்ந்த செருத்துணையார் பரவும் தொண்டின் நெறி நின்றார். ஆன அன்பர் திரு ஆறு ஆழித்தேர் வித்தகர் கோயில் ஞான முனிவர் இமையவர்கள் நெருங்கு நலம் சேர் முன்றிலின் உள் மானம் நிலவு திருப்பணிகள் செய்து காலங்களின் வணங்கி பூணல் இள வெண்பிறை முடியார் தொண்டு பொலிய குலவும் நாள் உலகு நிகழ்ந்த பல்லவர் கோச்சிங்கர் உரிமை பெரும் தேவி நிலவு திருப்பூ மண்டபத்து மருங்கு நீக்கி கிடந்தது ஒரு மலரை எடுத்து மோந்ததற்கு வந்து பொறாமை வழித்தொண்டர் இலகு சுடர் வாய் கருவி எடுத்து எழுந்த வேகத்தால் எய்தி கடிது முற்றி மற்று அவள் தன் கருமென் கூந்தல் பிடித்து ஈர்த்து படியில் வீழ்த்தி மணிமூக்கை பற்றி பரமர் செய்ய சடை முடியில் ஏறும் திருப்பு மண்டபத்து மலர் மோந்திடும் மூக்கை தடிவன் என்று கருவியினால் அறிந்தார் தலைமை தனித்தொண்டர். அடுத்த திருத்தொண்டு உலகு அறியச் செய்த அடல் ஏறு அனையவர் தாம் தொடுத்த தாம மலர் இதழி முடியார் அடிமை தொண்டு கடல் உடுத்த உலகில் நிகழச் செய்து உய்யச் செய்ய பொன் மன்றுள் எடுத்த பாத நிழல் அடைந்தே இரவாய் இன்பம் எய்தினார். செங்கன் விடையார் திருமுன்றில் விழுந்த திருப்பள்ளி தாமம் அங்கன் எடுத்து மோந்த அதற்கு அரசன் உரிமை பெருந்தேவி துங்க மணிமூக்கு அறிந்த செருத்துணையார் தூய கழல் இறைஞ்சி எங்கும் நிகழ்ந்த புகழ்த்துணையார் உரிமை அடிமை எடுத்துரைப்பாம்.
விழுந்த திருப்பள்ளி நாமும் பெருந்தேவி மூக்கு அறிந்த செருத்துணையார் தூய இறைஞ்சி எங்கும் நிகழ்ந்த புகழ்த்துணையார் உரிமை அடிமை எடுத்துரைப்போம்.
இவருடைய வரலாறு முடிஞ்சுது. இதுக்கு அடுத்து புகழ்த்துணை நாயனார் வரப்போறாருன்றதை சேக்கிழார் பெருமான் சொல்கிறாரு.
அடுத்தது
இவர் ஏற்கனவே நம்ம கழற்சிங்க நாயனாருடைய வரலாறுல நம்ம பார்த்துருக்கோம்.
மலர் மண்டம்
மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணை தன் அடியார்க்கும் அடியேன்னு சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த திருத்தொண்டர் தொகையில் இவர் 61வது நாயனாராக வராரு.
மன்னவனாம் செருத்துணை அடியார்க்கு அடியே நாயனார் திருத்தொண்டர் தொகை
இந்த நாயனார் வந்து அந்த சாமிக்கு சூடுற மலரை யாரும் எடுத்து மோந்து பார்க்கக்கூடாது, எதுவும் இது எச்சில் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் பூஜைக்கு வைக்கிற பூவை அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுன்றதில் அவ்வளோ ஒரு கண்ணும் கருத்துமாக இருக்கிறாரு.
சுத்தமாக
அவர் தெய்வ வழிபாடு பண்ணுறதும் சிவபெருமானை வணங்குறதுமே வேலையாக வச்சுட்டுருக்காரு செருத்துணை நாயனார்.
வேலை நாயனார்.
அந்த இடத்துக்கு, அந்த ஊர் கோயிலுக்கு, திருவாரூர் கோயிலுக்கு கழற்சிங்க நாயனாரும் பட்டத்து அரசியான அரசமாதேவியும் ரெண்டு பேரும் வராங்க.
அவர் இளவரசி
கழற்சிங்க நாயனாரை மந்திரிங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு சிவபெருமானை சேவிக்க கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க.
கூட்டின்னு கோயிலுக்கு என்னென்ன பணி செய்தாலும்
அரசமாதேவி தன் தோழிகளோட மண்டபத்தை சுற்றி வராங்க. அப்போ சுற்றி வரும்போது மாலைகள்லாம் தொடுக்கிற இடத்துக்கு வராங்க. அங்கே ஒரு மலர் வந்து விழுது. அதை எடுத்து அந்த அம்மா மோந்து பார்த்துடுறாங்க.
காலால்
அந்த மண்டபத்தில் மாலை கட்டுற இடத்துல இவரும் உக்காந்துக்கிட்டு இருக்காரு.
சேர்த்து
செருத்துணை நாயனார் உக்காந்துக்கிட்டு இருக்காரு. அவர் பார்த்துடுறாரு. இந்த அம்மா எடுத்து அந்த மலர் மோந்ததை பார்த்து அந்த அம்மாவை உச்சி மயிரை பிடிச்சி அப்படி பிடிச்சி படிக்கட்டில் தள்ளி அவங்களுடைய மூக்கை, இவருடைய அரிவாள் வச்சுருக்கார் கையில், இடைவாள் ஒன்று குட்டி வாள் வச்சிருப்பார். அதை எடுத்து மூக்கை அறுத்துடுறார். மூக்கை அறுத்துட்ட உடனே யார் என்ன செஞ்சால் இந்த மாதிரியான சாமியோட மலரை மோந்தாலாம் நான் பொறுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி தெய்வத்துக்கு செய்கிற பணியை நல்லபடியாக சுத்த பத்தத்தோடு செய்யணுன்றதில் அவர் குறிக்கோள், அவருடைய பங்கு அப்படி முழுமையாக செய்துக்கிட்டு வர்றார்.
மாட்டேன்
அந்த மாதிரி மலரை எடுத்து மோந்து பார்த்துட்டியா, இது சிவபெருமானுக்கு சூடக்கூடிய மலராச்சே, தப்பு செய்துட்டியேன்னுட்டு மூக்காறுத்துறார். அப்படி செஞ்சு சிவபெருமானுடைய திருவடியை போய் சேர்ந்தார். யாரெல்லாம் குற்றம் செய்கிறாங்களோ அவருக்கு பொறுக்காது. சிவபெருமானுக்கு அநீதி இழைச்சிட்டு தான் அவர் நினைப்பார். அப்படி இருந்தே இவர் சில தொண்டு செய்து பொன்னம்பலத்தில் எடுத்த திருவடியின் நிழலை அடைந்து இரவா இன்பத்தை எய்தினார். 61வது நாயன்மாராக வந்துட்டார். வேற எந்த ஒரு இதுவும் செய்யல. சிவ வழிபாடு பண்ணுறதும் சிவனை பூஜிக்கிறதும் அவருக்கு இந்த மாலைகள் தொடுக்கிறத, யாருன்னா மலரை எடுத்து ஏதாவது செய்துட்டாங்கன்னா, தப்பு செய்துட்டாங்களா, கோயிலில் ஏதாவது தப்பு செய்தாங்கன்னா அவருக்கு பொறுக்காது. அந்த அம்மா அரசின்னு கூட பார்க்காம அவங்க மூக்க அறுத்துட்டார். அதை இறைவனார் பார்த்து, என்னப்பா நீ இப்படிலாம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி, என் மேலே அவ்வளோ பக்தியா அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூட்டிக்கிட்டார். இந்த பக்தியெல்லாம் பார்த்து நாம் ரொம்பலாம் பண்ண வேணாம். இறைவனுக்கு சுத்தபத்தமாக நம்ம செய்யணும். அன்பு அதில் இருக்கணும். எல்லாத்தையும் பொறுத்துப்பார். கண்ணப்ப நாயனார் என்ன பண்ணார்? அன்புனால தான் அவருடைய கண்ணு தெரியலையே, இந்த கண்ணு போயிடுச்சே, இந்த கண்ணு போயிடுச்சேன்னு அவருடைய செருப்பு காலோட தூக்கி வச்சார். அதில் அன்பு இருந்தது தான் பார்த்தாரு. கண்டி அவன் செருப்பு காலால் நம்ம மூஞ்சில் தூக்கி வைக்கிறான்னா பார்த்தாரு. இந்த கண்ணில் ரத்தம் வருதேன்னு இந்த கண்ணு அப்பனாரு. இந்த கண்ணு நமக்கு தெரியணுமே, ரெண்டு கண்ணையும் எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு கண் தெரியாதே, இந்த கண்ணை எடுத்து போய் எங்கே வைக்கிறது அப்படின்னுட்டு பார்க்குறாங்க.
இருக்குன்னு சொல்லி அடையாளம் செய்யறதுக்கு
ஆனால் நல்லவங்களுக்கு நல்லது மட்டும்தான் தெரியும். மற்றவங்க செருப்பு காலால் எடுத்து அன்பு அந்த இடத்துல அவர் அன்பை பார்க்குறார். நம்ம கண்ணில் உதரம் ஒழுகுதுன்னு உடனே அவன் கண்ணை பிடுங்கி நம்மளுக்கு அப்புறம் பத்தியா அப்படின்ற அந்த நல்லதை மட்டும்தான் எடுக்கணும். நாம் வந்து கெட்டதெல்லாம் நினைக்கக்கூடாது. ஆகையினால அவங்களுடைய அன்பு அதில் அப்படி ஒரு இருக்குது.
இருக்குது.
சாமிக்கு சூடுற மலராக இருந்தாலும் நம்ம மோந்து பார்க்கக்கூடாது. சாமிக்கு அப்படி ஒரு சுத்தபத்தத்தோட அந்த மலரை வாடாமல் எடுத்துட்டு போய் சேர்க்கணுன்றது செருத்துணை நாயனாருடைய நாயன்மார்களுடைய வரலாறு கேட்கறதே நம்மளுக்கு பெரும் பாக்கியம்.
குறிக்கோள்.
இதெல்லாம் கேட்க கேட்க நம்மளுடைய உடலும் மனமும் சுத்தப்படும். நம்மளுக்கு அறிவு தெரியும், என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றது. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நம்ம தான் இப்பெல்லாம் பெரியவங்கன்னு ஒன்று ஒருத்தவங்க வீட்டில் இருந்து சொன்னால் கூட கேட்க மாட்டோமே.
நல்லதே
ஆகையினால இப்படியெல்லாம் இருக்காதீங்க.
இது போல இருக்கிறது படி.
சும்மாவே நான் விளையாட்டுக்கு சொல்லலை, நிஜமாவே இப்படிலாம் செய்யணுன்றது ரவ கூட யாருக்கும் தெரியறதே கிடையாது. நிறைய பேரை நான் பார்க்குறேன், சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு இலைய ரெண்டு கையால் எடுப்பாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. இந்த கை ஒரு கை தான் இலையை மடித்து ஒரு கையால் தான் இலையை எடுக்கணும். இது சாப்பிட்ட எச்சிலுன்னு சொல்கிறோம். இப்போ எச்சில் பார்க்கறது கிடையாது, எதையுமே கேர் பண்ணிக்க மாட்டுறாங்க. என்ன அப்புறம் என்ன தரித்திரம் பிடிச்சி வாட்டுது, என்னை இப்படி பண்ணுது, அவனை அப்படி பண்ணுதுன்னா நம்ம பண்ணுறதெல்லாம் சுத்தபத்தம் இல்லாமல் அன்னபூரணி வாசம் செய்யும் அந்த பாத்திரத்தை எச்சில் கையால் தொடக்கூடாது, அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு எல்லாம் பெரியவங்க சொல்லி சொல்லி எங்களை எல்லாம் வளர்த்தாங்க. இப்போ நாங்கள்லாம் சொன்னால் யார் கேட்குறாங்க? உப்பை பீச கையிலேயே போடுவாங்க, குழம்பு எடுத்து பீச கையிலேயே ஊற்றுவாங்க, சாதத்தை பீச கையிலேயே போடுவாங்க. அப்புறம் எங்கேருந்து அன்பு வரும்? வலது கையில் தான் அன்னமிடணும், வலது கையில். அதுவும் அந்த நாளில் கரண்டி கூட எடுக்க மாட்டாங்க, கையாலேயே படைப்பாங்க, தள்ளுவாங்க. இப்போ சரி கரண்டி இருக்குது, அதை எடுத்து நம்ம பரிமாறணும் அப்படின்ற அந்த இது இல்லை. எப்படி எல்லாமும் பண்ணுறாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்வழி நம்ம நடக்கணும். அப்புறம் நான் இதை கேட்குறேன் அதை கேட்குறேன் பரிகாரம் பண்ணுறேன்னா என்னத்துக்கு? நாம் நடக்கிறது நல்லபடியாக நடந்தோம்னா நம்மளுக்கு பரிகாரம்ன்ற ஒன்று தேவையே இல்லையே. இன்ன வரைக்கும் விட்டா விடுங்க, கேட்டால் கேளுங்க. எனக்கு பரிகாரம்னா என்னன்னே தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்கள் அப்பா எங்கள் அப்பன் எங்கள் அப்பன் எங்கள் அப்பனும் எங்கள் அம்மாவும் தான். அவங்க தான் எனக்கு நல்வழியை காட்டுறவங்க. இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாதுன்னு எனக்கு புத்தி கொடுப்பாங்க. அதோடு நான் நின்றுப்பேன். இப்படியெல்லாம் இருக்கணும், விரதம் இருக்கணும். அப்படி தான் வழிபாடு பண்ணுவேன், பூஜை புனஸ்காரம் பண்ணுவேன். அது எங்கள் அப்பன் என்னை ஆண்டு கொண்ட விதம். உங்களுக்கும் அந்த அருள் கிடைக்கணும், நல்லருள் பாலிக்கணும். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அவருடைய அது தொண்டு, அந்த சிறந்த தொண்டை பார்த்தே சிவபெருமான் அவரை மேலே கூட்டிக்கிட்டார்.
தொண்டு.
இதெல்லாம் பாடி உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்த பாடல் வடிவமாகவும் சேக்கிழார் அருளி செய்தது வரலாறு வடிவத்திலையும் கொண்டு வந்து சொல்கிறேன்.
நாயன்மார் வரிசையில் சேகரித்து.
இதையெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. 63.